பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட நூற்று தொண்ணூத்தி ஓராவது வார்டு ஜல்லடையான்பேட்டை பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை துவக்கி வைத்த சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் முகாமை பார்வையிட்டு முகாமில் சிலருக்கு உடனே தீர்வு காணப்பட்டு அதற்கான ஆணையை வழங்கினார். உங்களுடன் ஸ்டாலின் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் சென்னை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நூற்று தொண்ணூத்தி ஓராவது வார்டு ஜல்லடையான்பேட்டை பகுதியில் நடைபெற்றது. இந்த முகாமை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் துவக்கி வைத்தார். பின்னர் முகாமில் அமைக்கப்பட்டிருந்த மருத்துவம், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வீட்டு வசதி வாரியம், குடிநீர் வாரியம், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, காவல்துறை, இ சேவை மையம் உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளின் ஸ்டால்களை பார்வையிட்ட சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் மக்கள் குறைகளை மனுவாக கொண்டு வரும் நிலையில் முடிந்தவரை முகாமில் அதற்கான தீர்வுகளை உடனே வழங்கிட அறிவுறுத்தினார். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மனு கொடுத்தவர்களின் குறைகளை உடனே நிறைவேற்றி அதற்கான சான்றிதழ்களை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் வழங்கினார். உடன் பதினான்காவது மண்டல குழு தலைவர் பெருங்குடி எஸ் we Ravichandran, நூற்று தொண்ணூத்தி ஓராவது வட்டக்கழக செயலாளர் ஜி ரவி மற்றும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், கழக நிர்வாகிகள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமிற்கு வந்த அப்பகுதி மக்களை வட்டக்கழக செயலாளர் ஜி ரவி யாருக்கு என்ன குறை என்று கேட்டறிந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்திக்க வைத்தார். இவரது இந்த செயலை அப்பகுதி மக்கள் பாராட்டி சென்றனர்.